Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம செய்ய போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஹெல்த்தியான ஒரு குழம்பு தான் செய்ய போகிறோம், குருமா குழம்பு. அதுக்கு தேவையான பொருட்கள்லாம் இங்கே நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். வாங்க இப்போ நம்ம இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அடுப்பை ஆன் பண்ணி ஒரு கடாயை வச்சுக்கோங்க. அதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து ஆயில் விட்டுக்கோங்க. ஆயில் நல்லா ஹீட் ஆகிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். நல்லா இப்போ ஆயில் ஆயில் வந்து ஹீட் ஆகிடுச்சு. இப்போ இதில் நம்ம வந்து எல்லா மசாலா கரம் மசாலாவும் ஆட் பண்ணிக்கலாம். பட்டை, கிராம்பு, கொஞ்சமாக பெருஞ்சீரகம் ஆட் பண்ணிக்கோங்க. இலை பிரிஞ்ச இலை ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா வந்து பொரிஞ்சதும் ரெண்டு பச்சை மிளகா கீனி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணி நல்லா வந்து ஃப்ரை பண்ணி விடுங்க. வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியும் ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளி ஆட் பண்ணி நல்லா வந்து வதக்கி விடுங்க. நல்லா வதங்கட்டும். அதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்க காய்கறி எல்லாத்தையும் ஒன் பை ஒன் எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி கேரட்டு, பீன்ஸு, காலிஃப்ளவர், பச்சை பட்டாணி, உருளைக்கிழங்கு இதெல்லாமே வந்து கொஞ்சமாக மீடியம் சைஸில் கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. நல்லா வதங்கட்டும். வதங்கும் போதே இதுக்கு தேவையான அளவு லைட்டாக உப்பு போட்டு நீங்கள் வதக்கி விட்டிங்கன்னா கொஞ்சம் சீக்கிரமாக வதங்கிடும். நல்லா வதக்கி விடுங்க. இப்போது இதில் ஒரு ஒரு ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு ஸ்பூன் வந்து மிளகாத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். நம்ம ஏற்கனவே ரெண்டு பச்சை மிளகாய் ஆட் பண்ணியிருக்கோம். இப்போ வந்து நம்ம இன்னும் ரெண்டு பச்சை மிளகாய் போட்டு இதுக்கு வந்து ஒரு தேங்காய் பேஸ்ட் வேறு அரைக்க போகிறோம். அதனால் மிளகாத்தூள் வந்து உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ தேவையான அளவு கல்லுப்பு ஆட் பண்ணி நல்லா வந்து வதக்கி விடுங்க. ஓரளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஒரு ரெண்டு கிளாஸ் தண்ணி வந்து இதில் ஆட் பண்ணிக்கோங்க. பெரிய கிளாஸில் ரெண்டு கிளாஸ் தண்ணி ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு நல்லா கொதிக்கட்டும். நம்ம போட்டிருக்க காய்கறிலாம் நல்லா வந்து வேகிற வரைக்கும் நாம் வெயிட் பண்ணலாம். அதுக்குள்ளே நம்ம வந்து ஒரு இதுக்கு தேவையான ஒரு பேஸ்ட் அரைச்சிட்டு வந்துடலாம், தேங்காய் பேஸ்ட்டு. அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு நாலு பச்சை மிளகாய், இது வந்து காரம் கம்மி, அதனால் நான் நாலு பச்சை மிளகாய் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு நல்ல காரமான பச்சை மிளகாய் இருந்தால் ரெண்டு பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. சைடில் பாருங்கள், நல்லா கொதிச்சிட்ருக்கு. இப்போ மிக்சி ஜாரில் நாலு பச்சை மிளகாய், ஒரு ரெண்டு ஸ்பூன் பெருஞ்சீரகம் பெருஞ்சீரகம் ஒரு ஒரு ஸ்பூன் வந்து பொட்டுக்கடலை, ஒரு அரை மூடி தேங்காய், இது எல்லாத்தையும் ஆட் பண்ணி நல்லா வந்து பல்ஸ் பண்ணிவிட்டு அப்புறமா லைட்டாக தண்ணி விட்டு நல்லா இந்த மாதிரி விழுதாக அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ நல்லா கொதிச்சிட்ருக்குல்ல, இதை சிம்மில் வச்சுக்கோங்க. அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நம்ம அரைச்ச தேங்காய் பேஸ்ட் வந்து இதில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா மிக்சி ஜாரை வாஷ் பண்ணி இதிலே ஆட் பண்ணிக்கோங்க அந்த தண்ணியை.
ஆட் பண்ணிவிட்டு நல்லா இப்போ மிக்ஸ் பண்ணி விட்டு கொதிக்க விடுங்க. ஒரு ரெண்டு கொதி வரட்டும், அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். இந்த ஸ்டேஜில் வந்து உப்பு காரம் எல்லாம் உங்களுக்கு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. அப்படி பத்தலைன்னா இந்த ஸ்டேஜில் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கொதிக்கும். சிம்லேயே வச்சு கொதிக்க வைங்க. அப்போ தான் தேங்காய் வந்து திரியாமல் இருக்கும். இப்போ இதில் வந்து கொஞ்சமாக கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ரெண்டு கொதி வந்தோடனே நம்ம இதை அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான குருமா குழம்பு வந்து ரெடி ஆகிடுச்சு. இதை வந்து நீங்கள் ரைஸோடையும் மிக்ஸ் பண்ணி சாப்பிடலாம். அப்படி இல்லைன்னா சப்பாத்தி, தோசை, இட்லி கூடயும் நீங்கள் சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிடலாம். சூப்பராக இருக்குங்க. இதை கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், எல்லாேருக்கும் ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு என் சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா என் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் வீடியோஸ் போட்டால் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஸோ நீங்கள் என் வீடியோஸை மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். Thank you.